வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு துலாம் ராசி பலன். குரு உங்கள் துலாம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியாக இருப்பதால் அவை பலனற்ற கிரகங்கள் மற்றும் சுக்கிரனின் ராசியில் மிகவும் சாதகமாக கருதப்படவில்லை. இந்த பெயர்ச்சி உங்கள் அசுப வீட்டில் இருப்பதால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகளை கட்டுப்பாட்டில் வைத்து வாழ்க்கையில் முன்னேற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எட்டாவது வீட்டில் இருப்பதால் குரு உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உறவில் உங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவர்களிடம் நீங்கள் சொல்லும் விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். நீங்கள் முயற்சி செய்தாலும் இந்த காலகட்டத்தில் கடன் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது.
புதிய கடனை வாங்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள், இல்லையெனில் நீங்கள் அதை நீண்ட காலத்திற்கு திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும். நிதி ரீதியாக இந்த பெயர்ச்சி ஓரளவு பலவீனமாக இருக்கலாம் மற்றும் நீங்கள் நிதி சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் நிச்சயமாக ஒரு நன்மையைப் பெறுவீர்கள், நீங்கள் மத ரீதியாக முன்னேறுவீர்கள். எட்டாவது வீட்டில் இருந்து குரு உங்கள் பன்னிரண்டாம் வீடு, உங்கள் இரண்டாவது வீடு மற்றும் உங்கள் நான்காவது வீட்டில் முழு அம்சத்தையும் கொண்டிருப்பார். குரு பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வெளியில் செல்லும் வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். நீங்கள் இதில் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும் என்றாலும் நீங்கள் வெளியே செல்வதில் வெற்றி பெறலாம். உங்கள் செலவுகள் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல்நலப் பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு தொண்டை பிரச்சனைகள் அல்லது வயிறு, கல்லீரல் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். உங்கள் இரண்டாவது வீட்டில் குரு பகவானின் அம்சத்தால் திடீர் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. வாக்குவாதங்கள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் மூலம் பணம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு படி உங்கள் மனைவியின் குடும்பத்தினரிடமிருந்து, அதாவது உங்கள் மாமியார்களிடமிருந்து சில உதவிகளைப் பெறலாம். இருப்பினும் அவர்களுடனான உங்கள் உறவும் கசப்பாக மாறக்கூடும், எனவே கவனமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியின் நடத்தை உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இந்த பெயர்ச்சிக் காலத்தில் குடும்பப் பிரச்சனைகளை தீர்ப்பதில் அதிக நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். வேலையில் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் குடும்பப் பொறுப்புகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும், சவால்களை சந்திக்க வேண்டும், அப்போதுதான் மனதளவில் நிம்மதியாக இருக்கும். மே மூன்று மற்றும் ஜூன் மூன்றுக்கு இடையில் குரு அதன் வக்ர நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் தந்தை உடல் வலி மற்றும் அவரது தந்தையுடனான உறவில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் ஒரு குருவின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம், எனவே நீங்கள் வருந்த வேண்டிய எந்த தவறும் செய்யாதீர்கள். அக்டோபர் ஒன்பது முதல் குரு எட்டாவது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். இந்த காலகட்டம் எந்த புதிய முதலீட்டிலிருந்தும் இழப்புகளை பிரதிபலிக்கிறது. இது தவிர நீங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம், எனவே கவனமாக இருங்கள் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெறவும்.